Thailand இல் இந்த மாதிரி பனி பெஞ்சு நான் ஒரு காலத்துலையும் பார்த்ததே இல்லை மக்களே. காலையில் மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 6:30 மணி. நம்ம வீட்டு ஜன்னல் வழியாக பார்த்தா ஒன்றுமே தெரியலை. இந்த மார்கழி மாதத்தில், தை மாதம்னால தானே இது, நம்ம ஊரில் ஒரு சில டைமில் இந்த மாதிரி பனி பெய்யும். ஸோ அதே மாதிரி Thailand லேயும் பாருங்கள், செம்ம பனி. பக்கத்தில் அந்த ரோடு அதை கூட பார்க்க முடியல, செம்ம பனி. அப்புறமா மத்தியானம் போல் வீடியோ எடுத்து போடுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒன்றுமே தெரில. அங்கே ஒரு வண்டி போயிட்டுருக்கு, அது கூட லேசாக தெரியுது பாருங்கள். அவரும் லைட்டு போடாமல் போகிறாரு அந்த வண்டியிலையும். ஏ அப்பா, ஊட்டி கொடைக்கானலில் பெய்கிற மாதிரி பனி பெய்யுது. ஆனால் டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா 22 டெம்பரேச்சர்னால் நார்மலாக தான் இருக்குது, ரொம்ப குளிர்லாம் இல்லை. ஆனால் பனி அப்படியே வெள்ளை வெள்ளேர்னு பெய்யுதுப்பா, புகை மூட்டமாக. எவ்வளோ பனி, ஷாக் ஆகிட்டேன். எந்திரிச்சு வெளியில் வந்து பார்த்ததுமே ஷாக் ஆகிட்டேன். ஓகே மக்களே, இப்போ மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 10:30 மணி. ஓகே, அப்படியே சுச்சுவேஷன் வந்து சூழ்நிலை வந்து அப்படியே பழைய நிலைமைக்கு வந்துடுச்சு. பனியெல்லாம் அப்படியே காணாமல் போச்சு. ஆக்சுவலாக பனியெல்லாம் காணாமல் போயிருக்காது, சூரிய வெளிச்சம் வந்ததுனால பனி நம்ம கண்ணுக்கு தெரியாது. சூரிய வெளிச்சம் வர்றதுனால வெப்பம் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம வந்து பனியை உணர முடியாது, அவ்வளோதான். மற்றபடி பனி 24 மணி நேரமும் அது பெஞ்சிட்டு தான் இருக்கும். நைட்டில் அதிகமாக தெரிகிறதுக்கு காரணம் சூரியன் இல்லாதது. இப்போ வந்து பனி காணோம், காரணம் சூரிய வெளிச்சம், வெப்பம். பார்த்தீங்களா எவ்வளோ வித்தியாசம்னு?